அன்பான இனிய உறவுகளுக்கு சிந்து பைரவியில் சஞ்சய்க்கு டவுட் வந்துடுதுங்க. யார் கடத்திருப்பா? ஏன்னா அவங்க வந்து நினச்சிட்டு இருக்கிறது பூரா அவங்க மாற ஆட்கள் அப்படின்னுட்டு, ஆனால் இவருக்கு வந்து வேற யாருன்னு அவங்களுக்கு உறுதியாக தெரியும். அதாவது அவங்க இல்லை அப்படின்னுட்டு செழியனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்களா, மாறன் தான் அப்படின்னு எதிரின்னு சொல்கிறாங்க. அவனை தான் நான் கைது பண்ணிட்டேனே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உன்னை கடத்தி கொண்டே வச்ச இடம் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இது யார்கிட்ட இடம் அப்படின்னு பார்க்குறாங்க. தெரியல, யாருன்னு விசாரிக்கணுமே அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த இடத்துல தான் என்னை கட்டி போட்டிருந்தாங்க, இங்கேருந்து தப்பிச்சு வந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு இடமா அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க விரட்டிட்டு ஓடினதுல ஒரு மொபைல் கிடக்குது. ஏய், ஒரு மொபைல் கிடக்கியா? அவங்க ஓடினவன் தப்பிச்சு போனவன், அதாவது விரட்டி ஓடினாங்க பார்த்தீங்களா, அதில் அந்த ஃபோனை விட்டுட்டு போயிடறான். ஃபோனை பார்க்குறாரு. ஃபோனை பார்த்து இதில் யார் யாருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கான் அப்படின்னு ஒவ்வொரு நம்பராக பார்த்துட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒன்றுமே புரியல, எல்லாம் அண்ணே அண்ணனே போட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நம்பருக்காக கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியலை, போக மாட்டேங்குது. அடுத்து இந்த வீடு, இந்த கட்டடம் யாருக்கு சொந்தம்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது அப்படியே சுற்றி வெளில வந்து பார்க்குறாங்க, யார் பேருமே இல்லை, இது யாரு தான் இருக்கும் அப்படின்னு குழம்பிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நம்பராக ஒவ்வொருத்தவங்களுக்காக கால் பண்ணி கேட்க அவங்க பார்த்தா ஒன்று ஒரு இடத்துல ஒரு பொண்டாட்டி பேசுது, ஒரு இடத்துல என்னடா இன்னைக்கு ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று இப்படி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எசக்கி நம்பருங்க. எசக்கிக்கு கால் பண்ணுறாரு, யாருன்னு தெரியாமலே அண்ணான்னு சேவ் பண்ணியிருக்கு. பண்ணையில் கரெக்டாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. ஏன்னா ஃபோனு எவ்வளோ நாளைக்கு சுவிட்ச் ஆஃப் சார்ஜில் இருக்கும், ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாருங்க. போயிட்டு சார்ஜை போடுறாரு. போட்டுட்டு அடுத்து பார்த்தா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணகையோட இவன் என்ன பண்ணுறான், ஃபோன் வருது அவங்களுக்கு. என்ன ஃபோன் அடிச்சிருக்கான், ஒரு காலோட போயிடுச்சு அப்படின்னு திருப்பி அடித்தா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒரு ரிங்கு மட்டும் போயிடுச்சுங்க. அடுத்து திருப்பி அடிக்கிறாங்க. எசைக்கு பார்த்தா ஆளுங்களா இருக்கான்னு தள்ளி ஓரமாக அங்கிட்டு போய் நின்று பேசுகிறான். டேய் என்னடா ஒரு ரிங்கு விட்ட அதுக்கப்புறம் கட் ஆயிருச்சு, திருப்பி உனக்கு கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது, ஏன்டா என்னடா வேணும் அப்படின்னு கேட்கல பார்த்தா இவன் என்ன இவன் குரலை எங்கே கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லல. டேய் எசக்கி என்னடா இங்கே வந்துட்ட அப்படின்னு அவங்க அக்கா சத்தம் போட்டு கூப்பிடுதுங்க. அவங்க குரல் தான் அவங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு ஓயாம சொல்லுவாங்க. அதே மாதிரி வரேன்க்கா அப்படின்னு எசக்கி சொல்ல, இது யார் குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாகிறாங்க. ஒன்றும் புரியல, எசக்கிங்கிறாங்க. அப்பா மகா அவங்க அக்கா குரல் அப்படியே கரெக்டாக தெரியுது. டேய் என்னடா அவன் பேரை சொல்லி சொல்லி எசக்கி கூப்பிட்றாரு. டேய் என்னடா நான் தான்டா அண்ணன் பேசுகிறேன்டா, எசக்கி தான்டா பேசுகிறேன், எங்கடா இருக்கீங்க, ஒளிஞ்சு தானே இருக்கீங்க, எங்கேயும் மாட்டிக்கலையே, போலீஸ் எல்லாம் கே தேடுறாங்கடா, ஒழுங்கா ஒளிஞ்சு இருந்துக்கங்க, அந்த செழியனை கடத்துனது நம்ம தானே தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான் என் கதை கந்தல் தான், இந்த வீட்டில் ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு பணம் காசு வேணுமா நான் போட்டு விடுவேன், இப்போ வாயை மூடிட்டு எங்கேயாவது போய் இருங்க, வெளியில் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லலே. டே எசக்கே அப்படின்ட்டு வர்றாங்க. வைடா போன அப்படின்னு டக்குன்னு வச்சுட்டு என்னக்கா அப்படின்னு கேட்க, யார்ட்டடா அப்படி தனியாக வந்து குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைக்கா, இவங்க தான் நான் கடத்த சொன்னேன்ல ஆள், அவங்கள தான் ஒருத்தன் அடித்தான், நீ ஏக்கா அப்படின்னு சொல்லல. சரி என்னம்மா அப்படிங்கிறாங்க. நான் என்னன்னு கேட்காட்டல நீ வந்துட்டியே, சரி எதா இருந்தாலும் இருக்கட்டும், இங்கே வா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னக்கா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கல, என்னடா அவளை நீ ஏதாவது மாசம் ஆக்குவியா இல்லையா, அவளை உண்டாக்க வைக்கணும், மாங் வாந்தி எடுக்க வைக்கணும், மாங்காத்திங்க வையி அப்படிங்கிறாங்க.
ஆ எங்கே பக்கத்தில் என் சுண்டு விரல் ஏன் என் மூச்சு காற்று கூட பட விட மாட்டா. இதில் வேற மாங்காய் திங்கணுமாம்ல, வாந்தி எடுக்கணுமாம்ல. இருந்தாலும் அக்கா உனக்கு இவ்வளவு இவ்வளவு பேராசை கூடாதுக்கா அப்படிங்கிறாரு வடிவேல் பாஷையில். அடுத்து பார்த்தா புரிஞ்சு போச்சு சஞ்சய்க்கு. அட பாவிங்களா, உள்ளே இருந்தே குழி பறிச்சிருக்கீங்களாடா, சூப்பர்ரா சூப்பர்ரா, இப்போ நீ மாட்டினடா பைரவி, உங்ககிட்ட நான் இன்னும் நல்ல பேர் எடுக்க போறேனே அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே வண்டியை விடுறாரு. எல்லாரையும் கூப்பிட்றாங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு பைரவிட்ட ஏற்கனவே கால் பண்ணி சொல்லிடுறாரு, இந்த மாதிரி கடத்துனது யாரு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், நேராக வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா பைரவி என்ன பண்ணுது, எல்லாத்துட்டையும் சொல்லிடுது. எல்லாரும் அள்ளு விட்டுட்டு இருக்காங்க. அதாவது மற்றவங்க எல்லாம் யாருன்னு பார்த்து செம்ம கோபத்தில் இருக்காங்க. ஆனால் மகாவும் எசைக்கு மட்டும் டீ என்னடா உன்னை கண்டுபிடிச்சிட்டானா, அதானே தெரியலையே, இப்போ அவன் ஃபோன் வேற பண்ணான், ஏதாவது போட்டுக்கிட்டு கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அள்ளு விடுது அவங்களுக்கு. ஆனால் அவன் எங்கிட்ட ஓடி போயிட்டான், அது தெரியாமல் இதுக்கு அப்படியே புலம்பிட்டு இருக்க இவங்க அப்படியே கட் பண்ணிட்டு வண்டியை கட் பண்ணிட்டு இறங்கி வராரு. வந்துட்டு அப்படியே எல்லாரையும் பார்க்குறாங்க. எசக்கியை மட்டும் ஒரு த்ரீ டைம் பார்த்துடுறாரு. ஆறுமுகமும் பைரவியும் கவனிக்கிறாங்க, என்ன இது எசக்கியவே பார்க்குறாங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செழியனை அங்கேருந்து வந்துடுறாரு. செழியனை வர சொல்லிடுறாங்க. செழியனை பார்த்தோன்னா டேய் நீ அண்டைங்க வந்தேன்னு மகாவும் எசக்கியும் கத்துறாங்க. நான் தான் வர சொன்னேன், வாயை மூடுங்க அப்படின்னு நம்ம இவர் போலீஸ்காரரே சொல்லிடுறாரா. எல்லாரும் அடங்கிடுறாங்க. அடுத்து வா செழியா வா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பார்க்குறாங்க, ஆறுமுகம் பைரவியும் யாரை சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னுட்டு பக் பக் பக்குன்னு திக் திக்குன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் செழியா உங்ககிட்ட கோயிலில் வச்சு இனிமே பார்க்கவும் கூடாது பேசவும் கூடாது எதுவுமே பண்ணக்கூடாது காயத்ரி அப்படின்னு இந்த எசக்கி உங்ககிட்ட சொன்னதா சொன்னேன்ல. இல்லை சார் அவர் சொல்லலை சார் அப்படிங்கிறாங்க. அப்படியே சஞ்சய்க்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ நீ தானே சொன்ன கோயிலில் வச்சு உனக்காகத்தான் நான் ரிஸ்க் எடுத்து தேடி இருக்கேன் அப்படிங்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. சார் அவர் சொல்லலை சார், மிரட்டுனார் சார். அப்பாடா நெஞ்சில் பாலை வத்தடா, ஏன்டா நீ கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் என்ன பண்ணுறாங்க, ம் மிரட்டினாரு கேட்டுக்கிட்டீங்களா, இவர் ஏன் மிரட்டணும், ஆ அவன் பொண்டாட்டியோட பேசுனா யாராக இருந்தாலும் மிரட்ட தானே செய்வாங்க, ஏங்க இதுக்கெல்லாம் போய் மிரட்டுவாங்களா அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, இப்போ நீ யாரோ சொன்னியே அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்திட்ட வராங்க. என்ன உன் தங்கச்சி மாப்பிள்ளைய கட்டிக்க போறவனை தூக்கிட்டு போனானே அவன் பேரை சொல்லட்டுமா, யாருன்னு காமிக்கட்டுமா? சார் இங்கே பாருங்க, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், விளையாட்டு வேணாம், விட்டுட்டு முத சீரியஸுக்கு வாங்க. இல்லை நான் இப்போ சொல்லணும்னா நீ எனக்கு விட்டு கொடுப்பியா உன் பைரவிய அப்படின்னு கேட்க அப்படியே குசு குசுன்னு சொல்கிறாங்க. சார் ஒரு நேரத்தில் நீங்கள் நல்லவங்களா தெரிறீங்க, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஆர்வமாக சொல்ல, அச்சோச்சோ இவ்வளோ கெஞ்சி கேட்குறியே, சரி போயிட்டு போகுது, நான் சொல்கிறேன், இது கூட உனக்காக இல்லை என் பைரவிக்காக நான் உண்மையை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆளை மட்டும் யார் கடத்துனாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு ரெண்டு பேரை தூக்கிடுவீங்க. ஒன்று சோகத்துலேயும் கோவத்துலேயும் அந்த ஆளை தூக்குவீங்க, இன்னொன்று சந்தோஷத்தில் என்ன தூக்கிடுவடா அப்படிங்கிறாங்க. டேய் முத யாருன்னு சொல்கிறா அப்படிங்கிறாரு ஆறுமுகம். அதுக்கப்புறம் சரிங்க நான் வந்து சஸ்பென்ஸ் வைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு எசைக்கே போய் அப்படியே தோளில் கை வைக்கிறாரு. என்ன மாப்பிள்ள மாமியார் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்ல பார்க்குறாங்க அன்ன அன்னபூரணி.
என்னப்பா தம்பி என் மாப்பிள்ளை இப்போ என்னமோ சொல்கிற அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க பெரியம்மா, நீங்கள் வந்து நான் யாரை சொன்னாலும் நீங்கள் ஒத்துக்குவீங்க தானே, நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டீங்களே, சொந்தம் பந்தம் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கிறாரு சஞ்சய். நீங்கள் யாராக இருந்தாலும் சொல்லுங்கள், எவன் என் பொண்ணை கல்யாணம் வாழ்க்கையை கெடுத்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் என் பிள்ளைய கண் கலங்க விட்டுக்கிட்டு இருக்கான் தினம் தினம், அவனை நான் சும்மா விட மாட்டேன், ஆயுசு முழுக்க ஜெயிலில் போட்டே தீருவேன் அப்படின்னு கத்துறாங்க. மாப்பிள்ளை ரெடியா அப்படின்னு எசைக்கை பார்த்து சொல்ல, என்ன நீங்கள் அவரே போய் இதே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பைரவிக்கு புரிஞ்சு போயிடுது. ஆர்வம் அப்படியே தலையை தொங்க போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பைரவி தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, ஏசைக்கு தான் ஏசைக்கு தான் அப்படின்னுட்டு. அப்போ தான் சஞ்சய் சொல்கிறாங்க, இதோ இவன் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறாங்க. உடனே இசைக்கு, ஆ நான் அப்படிலாம் பண்ணலை, நான் எதுவும் பண்ணலை, நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. என்ன எதுவுமே பண்ணலைன்னா நான் யாரையும் கடத்தலை அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ இந்த ஃபோனை கேளு அப்படின்ட்டு ஃபோனை போட்டு காமிக்கிறாரு. அப்படியே பார்த்தா எசைக்கு பேசுனது எல்லாம் அதில் வருது. என்னடா மாட்டிக்கிட்டீங்களாடா அப்படி இப்படின்னு சஞ்சய்கிட்ட பேசுனாங்க இல்லையா, அது அப்படியே வெளியில் வருது. இந்த காலத்தில் டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சுங்க. எல்லாருமே இனிமேல் பார்த்து தான் பேசணும். நல்லா தொக்கா மாட்டிக்கிறான், ஒன்றும் பண்ண முடியல. பைரவி உடனே வர்றாங்க. நான் சொன்னேன்ல சொன்னேன்ல, அட பாவி துரோகி, ஏன்டா இப்படி உண்டை வீட்டுக்கே ரெண்டாங்க நினச்சிருக்கியே, உப்பு போட்டு தின்னுட்டு இப்படி பண்ணிட்டே துரோகம் அப்படின்னு பலார் பலார்னு அற கொடுக்குறாங்க. மகானால ஒன்றும் பண்ண முடியலை. ஏய் அப்படிங்கிறாங்க. அப்படியே திரும்பிட்டு கையை ஒசத்தி காமிக்குது பைரவி. அதோட அடங்கிரு, இல்லைன்னு வச்சுக்கயேன் அப்படின்னு திட்டுறாங்களா. உடனே அப்படியே அடங்கி போகிறாங்க. அடுத்து பார்த்தா எசைக்கு இருந்துட்டு, ஆமாம் காயத்ரி எனக்கு பிடிச்சிருந்துச்சு அதனால தான் பண்ணிக்கிட்டேன், இப்போ என்னம்மா அந்த மாற நாட்கள்கிட்ட காப்பாற்ற தான் நான் நினச்சேன், என்னை வந்து நீங்கள் பாராட்டணும் அப்படிங்கல. அன்னபூர்ணி வந்து ரெண்டு அடி பலார் பலார்னு கொடுக்குறாங்க. இவனை இழுத்துட்டு போங்க அப்படிங்கிறாங்களா. போலீஸ் பார்க்குறாங்க. என்ன பைரவி, நீ சொன்ன மாதிரியே நீ நீ நினச்ச மாதிரியே நான் நிறைவேற்றி காமிச்சிட்டேனா அப்படின்னு சொன்ன Sanjay, super Sanjay, thank you Sanjay, உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும், பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை முறைக்கிறாங்க. பாத்தியா, நீ பண்ண வேண்டியதை என் ஃப்ரெண்டு சஞ்சய் செஞ்சிருக்கான், ஏதோ அவனை தப்பானவன்னு சொல்லுவியே, இப்போ தெரியுதா அப்படின்னு சொல்ல ஆறுமுகம் பார்க்குறாங்க. அவன் எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் சரி, அவன் கெட்டவன் தான், தப்பான ஆளு தான், என்னதான் வெள்ளை கலர்ல இருந்தாலும் பால் ஆகாது எதுவுமே அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கைது பண்ணிட்டு கூட்டி போயிடுறாங்க. பைரவிக்கு ரொம்ப நன்றி சொல்றாங்க அன்னபூரணி. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே சஞ்சய்க்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முறைப்படி மகா, உன் தம்பிக்கும் என் மகளுக்கும் டைவர்ஸ் வாங்குவேன் அப்படிங்கிறாங்க அன்னபூரணி. அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, உனக்கு இதில் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஐயோ அக்கா இப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, அவன் இப்படி பண்ணுவான் நான் நினைக்கவே இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. ஆனால் பைரவி வந்துட்டு ஆறுமுகத்திட்ட மறுபடியும், இங்கே பார் உங்கள் சின்னம்மா பொய் சொல்கிறாங்க, அவங்களுக்கு இதில் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பைரவி, எது எப்படியோ யாருக்கு சம்மந்தம் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, ஆனால் நீ எனக்கு என் குடும்பத்துக்கு நல்லதுக்கு மேலே நல்லது பண்ணிக்கிட்டே இருக்க பைரவி அப்படிங்கிறாங்க. என் மனசுக்குள்ள நீ இடம் போட்டு பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிறாங்க. ம் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுதா அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாங்க போறாரு. ஆஹா இல்லை பைரவி நான் கேட்க மாட்டேன். ஏன்?
கேட்டால் நீ என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியும், அதுதான் எனக்கு வேணும். நான் நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறேன்ல, அப்போ நல்லது பண்ணா நீனும் நல்லதுக்கு ஏதாவது செய்யணும்ல, எனக்கு டைவர்ஸ் கொடு அப்படிங்கிறாங்க பைரவி. என்ன பைரவி, கெட்டதை செஞ்சால் அவங்க கிட்ட இருந்து விலகலாம்னு நினைக்கலாம், ஆனால் நீ நல்லதுக்கு மேலே நல்லது பண்ணிக்கிட்டே இருக்க, உன்னை எப்படிம்மா என் மனசு விட்டு கொடுக்கும், எப்படிம்மா மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஆ அது எப்படின்னு நான் சொல்கிறேன், முத நீ கையெழுத்து மட்டும் போடு அப்படின்ட்டு போகிறாங்க. ச்சே, இவ ஆடி ஓடி அந்த இடத்துக்கே வந்து நிற்கிறாளே அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு ஆறுமுகம். என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.